வணக்கம். தமிழ் திரையுலகத்தில் அம்மாவை பற்றிய பாடல்கள் எவ்வளவோ வந்திருக்கு. எத்தனையோ அம்மா பாடல்கள் வந்தாலும் நீங்கள் எல்லா பாட்டையுமே கேட்டிருப்பீங்க. எல்லா பாட்டுமே ஸ்லோவாக தான் போகும். எத்தனை எந்த பாடம்னா எடுத்துங்களேன். நானாக நான் இல்லை தாயே, அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, ஆராரிராரோ, ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம். இப்படி எந்த பாட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லா பாட்டுமே கொஞ்சம் மெதுவாக தான் போகும். ஆனால் ஒரு அம்மாவை பற்றின ஒரு பாட்டு ஒரு ஃபாஸ்டான டெம்போவில் போகக்கூடிய ஒரு பாட்டாக ஒரு பாட்டு இருக்குன்னா நமக்கு தெரிஞ்சு இந்த ஒரு பாட்டு தான் அப்படி இருக்குது. ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் அம்மாவை பற்றிய பாடல்கள்லேயே. அதுக்கு காரணம் இந்த பாட்டை அவ்வளோ சாதாரணமாக அவங்க வந்து உருவாக்கிடல. அவ்வளவு சவால்களை தாண்டி அவ்வளவு போராடி இந்த பாட்டை எப்படியாவது சிறப்பாக கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக மெனக்கெட்டு இந்த பாட்டை உருவாக்குனதுனால தான் அம்மாவை பற்றிய பாடல்கள்லேயே ரொம்ப வித்தியாசமான ஒரு பாடலாகவும் இந்த பாட்டு இருக்குது. இவ்வளவு ஆண்டுகள் ஆனாலுமே கூட நம்ம மறக்க முடியாத ஒரு பாட்டாக அந்த பாட்டு நமக்கு வந்து இருக்குது. அது என்ன பாட்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல வெளிவந்த அடிமை பெண் திரைப்படத்தில் இடம்பெற்ற தாயில்லாமல் நான் இல்லை அப்படிங்கிற பாட்டு. இந்த படத்துல வந்து எம்ஜிஆர் அவர்கள் ரெண்டு வேஷம், வேங்கையன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல ஒருத்தர் வந்து அரசராகவும் இன்னொருத்தர் வந்து இளவரசர் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு கேரக்டர். ஜெயலலிதா அவர்களும் ரெண்டு கேரக்டர், ஜீவா அப்படின்னு சொல்லி ஒரு கதாபாத்திரம், பவளவல்லின்னு சொல்லி ஒரு கதாபாத்திரம், அவங்களும் ரெட்டை வேடங்கள்ல வருவாங்க. இப்போ எம்ஜிஆர் அவர்களுக்கு அம்மாவா பண்டரிபாய் அவர்கள் வந்து வந்திருப்பாங்க. அமீர் அபிராமி மங்கம்மா அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர் வந்து பண்டரிபாய் அவர்கள் வந்து பண்ணியிருப்பாங்க. இசை வந்து திரை இசை திலகம் கே வி மகாதேவன் அவர்கள். இதுல ஒரு அம்மாவை பற்றிய ஒரு பாட்டு எழுதணும்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு, ஒரு பாட்டு வந்து போடணும்னு சொல்லி. கதைப்படி எப்படி அந்த பாட்டுக்கான சூழல் இருக்கு அப்படின்னா, நாட்டில் நிறையா பெண்கள்லாம் வந்து அடிமைப்பட்டிருக்காங்க. அப்போ வந்து மகன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வீரனா உருவாகிறான். மகனை எம்ஜிஆர் அவர்களை வந்து ஒரு வீரனா உருவாக்கிடுறாங்க. வீரனா அவர் உருவானதுக்கு அப்புறம் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய தாயை வந்து மீட்பதற்காக போறார். உடனே அவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நீ என்ன மட்டும் மீட்டா பத்தாது, நம்ம நாட்டில் எவ்வளவோ பெண்கள் இருக்காங்க, அடிமைப்பட்டிருக்காங்க, அவங்க எல்லாரையும் மீட்டுட்டு அதுக்கப்புறமா வா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்லிடுறாங்க. உடனே எம்ஜிஆர் அவர்கள் அது மாதிரியே செஞ்சுட்டு தன்னுடைய தாயை பார்க்கறதுக்காக போறாரு. போனா எங்க பார்த்தாலும் அவருக்கு அவருடைய தாயா தான் தெரியுது. பண்டரிபாய் அவர்களுடைய முகம் தான் எல்லா இடங்கள்லையும் தெரியுது. மேல ஆகாயத்தை பார்க்கறாரு, அங்கேயும் அம்மா தான் தெரியுறாங்க. தண்ணியை பார்க்கறாரு, அங்கேயும் அம்மா தான் தெரியுறாங்க. எதை பார்த்தாலும் மலையை பார்க்கறாரு, இப்படி எல்லாத்துலயும் அம்மா தெரியுறாங்க. இப்ப இது எல்லாத்தையும் அந்த பாட்டுல சொல்லணும். யார் யாரோ எழுதுறாங்க, ஒவ்வொரு கவிஞரா வந்து பாட்டு எழுதுறாங்க. ஆனா எம்ஜிஆர் அவர்களுக்கு எதுவுமே திருப்தி இல்லை, ஒத்துக்கவே இல்லை அவர். பொதுவாக எம்ஜிஆர் அவர்களுக்கு இருக்கிற ஒரு பழக்கம் என்னன்னா, தனக்கு ஒரு விஷயம் திருப்தியா வர்ற வரைக்கும் விடவே மாட்டார் யாரையும், அது வரைக்கும் வேலை வாங்கிட்டே இருப்பார். அது மாதிரி எவ்வளவோ கவிஞர்கள் வந்து கிட்டத்தட்ட நாற்பது கவிஞர்கள் எழுதியும் எம்ஜிஆர் அவர்களுக்கு திருப்தி ஆகலை. கடைசியா வந்து எழுதினவர் தான் ஆலங்குடி சோமு அவர்கள். அவர் எழுதின அந்த பல்லவியே எம்ஜிஆர் அவர்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள் என்றும் என்னை காக்கின்றாள். அதுவே எம்ஜிஆர் அவர்களுக்கு ரொம்ப முடிஞ்சு பிடிச்சி போச்சு. பொதுவாக ஒரு பாட்டில் சரணம்னா எவ்வளோ இருக்கும்? இப்போலாம் இப்போ வர்ற பாட்டெலாம் சரணம் ஒரு சரணத்துக்கு மேலே இல்லை, அதை நம்ம விட்டுருவோம். ரெண்டு சரணம் இருக்கும். ஒரு சில பாடல்கள்ல அதிகபட்சம் மூணு சரணம் வைப்பாங்க. ஆனால் இந்த பாட்டில் மொத்தம் நான்கு சரணங்கள் எழுதியிருப்பாரு ஆலங்குடி சோமு அவர்கள். சரி, இப்போ நாலு சரணம் எழுதி முடிச்சாச்சு பாட்டு ஃபுல்லா. இப்போ இந்த பாட்டை பாடணும், யார் பாடுறது? முதல்ல இந்த பாட்டை பாடினவர் TMS அவர்களான்னு கேட்டால் அவர் கிடையாது, எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் தான் அந்த பாட்டை பாடுறாரு. பாட்டை பாடி முடிச்சிட்டார் அவர், ரெக்கார்டிங் ஆயிடுச்சு. கேட்டு பார்க்குறாங்க, எம்ஜிஆர் அவர்களுக்கும் திருப்தி இல்லை, அடிமை பெண் படக்குழுவில் யாருக்குமே பெருசாக திருப்தி இல்லை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எஸ்பிபி அவர்கள் நல்லா பாடியிருந்தார். ஆனால் அந்த காலகட்டத்தில் எஸ்பிபி அவர்களுடைய குரல் இருக்கு பாருங்க, அது ரொம்ப சாஃப்டா இருக்கும். ஆனால் எம்ஜிஆர் அவர்களுக்கு அது பொருத்தமா இருக்குமா அப்படின்னா அது ஒரு கேள்வி. ஏன்னா அதே படத்துல ஆயிரம் நிலவேவான ஒரு பாட்டு இருக்கும், அதை TMS அவர்கள் தான் பாட வேண்டியது. ஆனால் அப்போ அவர் தன்னுடைய மகனுடைய கல்யாணத்துக்காக மதுரைக்கு போயிட்டு இருக்காரு. அப்பவே வந்து அவரை பாட சொல்லி சொல்றாரு எம்ஜிஆர் அவர்கள். உடனே TMS அவர்கள் சொல்லிட்டாரு, இப்பெல்லாம் பாட முடியாது உங்க சௌரியத்துக்குலாம், நான் போயிட்டு வந்து தான் பாடுவேன்ட்டார். அது வரைக்கும் அவங்களால பொறுத்திருக்க முடியாம எஸ்பிபி அவர்களை வச்சு பாட வச்சுட்டாங்கன்னு வைங்களேன். அந்த பாட்டு ரெக்கார்டிங் ஆயிருச்சு. ஆனா அது வந்து காதல் பாட்டு, அது வந்து TMS அவர்கள் இல்லாம எஸ்பிபி அவர்கள் பாடினா கூட பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த பாட்டு அப்படி கிடையாது, கொஞ்சம் சவாலான பாட்டு. பாட்டுடைய டெம்போவும் வேகமா போகணும். அந்த பாட்டுல எல்லா விதமான அந்த எம்ஜிஆர் அவர்களுக்கே உரித்தான அந்த கரிஸ்மா இது எல்லாம் இருக்கு. அது எல்லாமே அந்த பாட்டுல வெளிப்படுற மாதிரி இருக்கணும். கடைசியா முடிக்கும் போது நீங்க பாத்தீங்கன்னா நாலாவது சரணம்லாம் ஓங்கி பயங்கரமா அந்த பாட்டை வந்து கொண்டு போய் உச்சத்துல வச்சு முடிச்சிரு முடிச்சிருப்பாங்க. அப்ப அந்த அளவுக்கு பாடணும்னா அந்த காலகட்டத்தில் TMS அவர்கள் தான் எம்ஜிஆர் அவர்களுக்கு பொருத்தமான ஒரு குரல். அப்படிங்கிறப்போ எஸ்பிபி அவர்களை வச்சு பாட வச்சது யாருக்கும் திருப்தி அடையலை. அதனால வேற வழி இல்லாம TMS அவர்களே வரட்டும், அவர் வர விட்டு அவரே பாட வச்சிருவோம்னு சொல்லி எம்ஜிஆர் அவர்கள் உட்பட எல்லாரும் முடிவு பண்ணி ஓகே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் TMS அவர்கள் வர்றாரு. வந்த உடனே இந்த மாதிரி பாட்டு தாய் இல்லாமல் நான் இல்லை பாட்டு பாடி கொடுக்கணும்னு சொல்லி சொன்ன உடனே நல்லா பாடிடுவோம், ஆனால் எனக்கு சம்பளம் மட்டும் ஆயிரம் ரூபா கொடுத்துருங்கன்ட்டார் TMS அவர்கள். ஏன்னா அப்போ வந்து அவர் எல்லா பாட்டுக்கும் வாங்கிட்டு இருந்த சம்பளம் வந்து ஐநூறுரூவா. இப்போ டபுளாக கேட்குறாரு. ஏன்னா ஏற்கனவே ஒரு பாட்டை தன்னை வச்சு பாட வைக்காம மாற்றி பாட வச்சுட்டாங்கல்ல. என்னதான் இருந்தாலும் TMS அவர்களுக்கு இருக்கிற ஒரு குணம் என்னன்னா, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஒரு பாடகன் அப்படிங்கிறதுக்கான மதிப்பை விட்டு இறங்கி வரக்கூடாது யார்ட்டையும். எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, எதிரில் எம்ஜிஆர் அவர்களாக இருந்தாலுமே சரி, தன்னுடைய அந்த ஒரு கர்வம், தனக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு ஞானம், அதுக்கு ஏற்ற ஒரு மரியாதையை எல்லாத்தையுமே எதிர்பார்ப்பாரு. எங்கேயுமே அதை வந்து கொஞ்சம் கூட அவர் இழக்க பார்க்க மாட்டாரு, இறங்கி போக மாட்டார் யார்ட்டையும். அதுதான் TMS அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு குணம். அதுபடி எம்ஜிஆர் அவர்களும் சம்மதிச்சிட்டார், சம்பளம் ஆயிரம் ரூபாய் தானே கொடுத்துருவோம் அப்படின்னு. அந்த படத்துக்கு அவர் தான் தயாரிப்பாளர். எம்ஜிஆர் அவர்களும் ஆர் எம் வீரப்பன் அவர்களும் சேர்ந்து தான் அடிமை பெண் படத்தை தயாரிச்சாங்க. TMS அவர்களும் பாடிட்டார். பாடி வெளிவந்தா இப்போ வரைக்கும் அந்த பாட்டு நம்மளால மறக்கவே முடியல. அப்படி அந்த குரல்ல கொடுத்துருக்கக்கூடிய பாவம். ஏன்னா அந்த டெம்போ ஃபாஸ்டா போகும். நம்ம முதலே சொன்ன மாதிரி பல்லவிலேயே பாருங்களேன், தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள், தாயில்லாமல் நான் இல்லை. இதுதான் பல்லவி. தண்ணியை பார்க்கிறார் எம்ஜிஆர் அவர்கள். தண்ணியை பார்க்கும்போது அவங்களுடைய அம்மாவுடைய முகம் தான் தெரியுது. அதனால பாடுறாரு டக்குன்னு, ஜீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்த்து மகிழ்வாள், தவறினை பொறுப்பாள், தருமத்தை வளர்ப்பாள், தரணியிலே வளம் சேர்த்திடுவாள். தவறினை பொறுப்பாள், தர்மத்தை வளர்ப்பாள், தரணியிலே வளம் சேர்த்திடுவாள். இது நீரை பார்க்கும்போது தூய நிலமாய் கிடப்பாள், தன் தோளில் என்னை சுமப்பாள், தன்மையில்லாமல் நான் மிதித்தாலும், தன்மையில்லாமல் நான் மிதித்தாலும் தாய்மையிலே மனம் கனிந்திடுவாள். இப்போ நிலத்தை நம்ம மிதிச்சுக்கிட்டே தான் இருக்கோம் பொழுதன்னைக்கும். என்னைக்காவது நிலம் நம்ம மேல கோவப்பட்டிருக்கா? பூமாதேவி நம்ம மேல கோவப்பட்டிருக்காளா? கிடையாது. அந்த பூமாதேவி எப்படி பொறுமையின் சிகரமாக இருக்கிறாளோ அதுபோலதான் ஒரு தாய் என்பவளும் பொறுமையினுடைய சிகரம். தன்மை இல்லாமல் நான் மிதித்தாலும் தாய்மையிலே மனம் கனிந்திடுவாள். அதுதாங்க அம்மா. இதுக்கு மேல ஒரு தாய்மையை வந்து கொண்டு போய் ஒரு உச்சத்தை நிறுத்த முடியுமா? aalangudi somu அவர்கள் அப்படி நிறுத்திருப்பார். இப்ப நீரை பார்த்துட்டாரு, பூமியை பார்த்துட்டாரு, அடுத்து ஆகாயத்தை பார்க்கறாருங்க, மேகத்தை. மேக வீதியில் நடப்பாள், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பாள், மலை மூடி தொடுவாள், மலர் மணம் தருவாள், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள். இது ஆகாயத்தை பார்க்கும்போது. அதுக்கடுத்து நாலாவது சரணத்துல ஒரு உச்சத்துல கொண்டு போய் வைக்கணும் தாய்மையை. தெய்வமே அம்மாதாங்கிற மாதிரி சொல்லி முடிக்கணும். அதுக்கு எப்படி எழுதிருப்பாரு பாருங்க, ஆதி அந்தமும் அவள்தான், என்னை ஆளும் நீதியும் அவள்தான். ஆதியும் அவள்தான், அந்தமும் அவள்தான், என்னை ஆளும் நீதியும் அவள்தான். அகந்தையை அழிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள், அவள்தான் அன்னை மகாசக்தி, அந்த தாயில்லாமல் நான் இல்லை.
அப்படி கொண்டு போய் முடிச்சிருப்பாரு. அவள் தான் அன்னை மகாசக்தி அப்படின்னு. இதுக்கு மேல ஒரு தாய்மையை வந்து நிச்சயமா யாரால எழுத முடியும்? அப்படி ஆலங்குடி சோமு அவர்கள் எழுதியிருப்பார். உண்மையாவே இந்த பாட்டு இவ்வளவு சிறப்பா நம்ம இப்போ வரைக்கும் இதை பத்தி பேசுறதுக்கு என்ன காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அப்படின்னா அவ்வளவு மெனக்கெட்டு இருக்காரு எம்ஜிஆர் அவர்கள் உட்பட அந்த ஒட்டுமொத்த டீமும். அவ்வளவு பேரை எழுத வச்சு கிட்டத்தட்ட நாற்பது பேர் எழுதியும் மாத்தி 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 அதற்கு பிறகு ஆலங்குடி சோமு அவர்களை எழுத வைத்து இந்த பாட்டு உருவானது. இப்போ வரைக்கும் நம்முடைய மனதிலே நீங்காத ஒரு இடத்தை பெற்றிருக்கிறது இந்த பாடல். இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நிலைத்து நிற்கும். அதுதான் ஆலங்குடி சோமு அவர்களுடைய தமிழ், TMS அவர்களுடைய குரல், அது மாதிரி திரை இசை திலகம் கே வி மகாதேவன் அவர்களுடைய இசை, இது எல்லாம் சேர்ந்து எம்ஜிஆர் அவர்களுடைய நடிப்பு எல்லாம் இப்போ வரைக்கும் இந்த பாட்டு மறக்க முடியாத ஒரு பாட்டாக இருக்குது. இந்த பாட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும், இந்த பாட்டு பற்றி நீங்கள் என்னெல்லாம் சொல்ல விரும்புறீங்கிறத மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நம்மளுடைய இந்த ரிவ்யூ வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துல கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது மாதிரி பல பாடல்கள் பல அரிய தகவல்களை பேசுவோம் நம்ம சேனலில். தொடர்ந்து எல்லா வீடியோஸும் தொடர்ச்சியாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி.